ஹாய் வியூவர்ஸ், நான் வந்து ஒரு சின்ன கதை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வந்து ஒரு ஊரில், ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பூ வியாபாரம் பண்ணுற ஒரு ஒரு மனிதர் வந்து இருக்கார். வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து இந்த தோட்டக்காரர் நல்லா பூக்களை வந்து நிறைய பறிச்சுட்டு போய் கடையில் போய் விற்றுட்டு அது வர காசில் வச்சு தான் வந்து வீட்டை வந்து குடும்பம் நடத்துவார். ஒவ்வொரு வாட்டி வந்து வியாபாரம் நடக்கும், ஒவ்வொரு வாட்டி வியாபாரம் நடக்காது. அவருக்கு வந்து வியாபாரம் நடக்காத அன்றைக்கி கோபம் வரும் வந்து கோபம் ஜாஸ்தியாக வரும். அவருக்கு வந்து மூணு பசங்க வந்து அந்த மூணு பசங்க வீட்டுக்கு வந்த உடனே அந்த பசங்களை வந்து அடிக்கிறது, திட்டுறது வந்து காமிக்க தொடங்கினார். வந்து அவரோட கோபம், that means வந்து அந்த வியாபாரம் நடக்கலைன்ற கோபத்தை வந்து குழந்தைங்க மேலே காட்ட தொடங்கினார் வந்து. சரி, இதே போல் வந்து கொஞ்ச நாள் பயப்பு அதே போல் போயிட்டே இருந்தது. வந்து அவரை பார்த்தாலே பசங்க வந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து அவரை பார்த்தாலே பயப்படுறாங்க வந்து பசங்க வந்து. இதெல்லாம் வந்து அவரோட கணவர் வந்து செய்கிற செயலை பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க அந்த பெண்மணி. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணாங்க. ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, பண்டிகை காலத்தில் வந்து எப்பயுமே வந்து பூக்களுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து இந்த பூக்கள் சரி எல்லாருமே வந்து லீவ் வேணும் இல்லவா, அந்த விவச அந்த வேலை பார்க்குற தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே லீவ் போட்டாங்க வந்து. சரி, அந்த ப பூ பறிக்கிறதுக்கு அவங்க ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு வந்து. கூட்டிகிட்டு போனோடனே அந்த ஒய்ஃப் வந்து பூக்களை வந்து எப்படின்னா அப்படி வந்து கிள்ளி கிள்ளி போட்டுறாங்க வந்து கிள்ளி போட்டுறாங்க, பிச்சு போட்டுறாங்க, எப்படின்னா அப்படி போட்டுட்டு கீழே தூக்கி போட்டுறாங்க, காம்பு இல்லாமல் பறிக்கிறாங்க. இது போல் பண்ண உடனே அவருக்கு கோபம் வந்துச்சு வந்து. நீ ஏன் வந்து இது போலலாம் வந்து இந்த பூக்களை வந்து எப்படின்னா அப்படி கிள்ளி போடுற, காம்பு இல்லாமல் பறிக்கிற, இது வந்து வியாபாரத்துக்கு இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சொல்கிறார் வந்து. நீ வந்து இந்த இந்த பூக்கள் வந்து எவ்வளோ சு எவ்வளோ சாஃப்டானது வந்து சுனிதமானது, இதை வந்து நீ வந்து நல்லா பாதுகாக்க வேண்டாமா, இதை வந்து ரொம்ப மிருதுவானது இல்லவா, அதை வந்து நீ வந்து சாஃப்டான ஒரு பூக்களை வந்து நீ இப்படியெல்லாம் கிள்ளி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. திட்டின உடனே அவங்க சொல்கிறாங்க வந்து, இந்த பூக்கள் எதை போல் ரொம்ப சாஃப்டானதோ அதே போல் தான் நம்ம குழந்தைங்களுடைய மனது கூட வந்து ரொம்ப சாஃப்டானது. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க வந்து, நீங்கள் பசங்களை வந்து அடிக்கிறீங்க, திட்டுறீங்க, அந்த குழந்தைங்க வந்து உங்களை பார்த்தாலே பயப்படுறாங்க, நடுங்குறாங்க வந்து. நீங்கள் வரானே நீங்கள் வரேங்க வீட்டுக்கு வரேங்கனாலே குழந்தைங்க வந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய செயல் வந்து குழந்தைங்களை வந்து ரொம்ப பாதிக்கிறது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. நம்மளுடைய பூக்கள் எது போல் வந்து ரொம்ப சாஃப்டானதோ அதே போல் தான் குழந்தைங்களுடைய மனது கூட வந்து ரொம்ப சாஃப்டானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. உடனே வந்து அவர் வந்து, ஆமாம் அல்லவா, நம்ம வந்து பண்ணுறது ரொம்ப தப்பான செயல் அல்லவா, நம்ம செய்கிற செயல் வந்து வியாபா வியாபாரம் வெளியில், வீட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா வீட்டுக்குள்ளே குழந்தைங்களோட அன்பான அன்பாகவும் அரவணைக்கணும் அப்படின்றது வந்து அவர் வந்து தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறமாலேருந்து குழந்தைங்கள வந்து நல்ல விதமாக பார்க்க தொடங்கினார் வந்து. குழந்தைங்கள வந்து நல்லா அன்பாகவும் ஆதரிக்க தொடங்கினார் வந்து. ஸோ அது போல் வந்து அவருடைய மாற்றம் வந்து வந்துச்சு. அதே போல் குழந்தைங்கள வந்து நம்ம எவ்வளோக்கெவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோமோ அவ்வளோக்கெவ்வளோ வந்து குழந்தைங்க வந்து நல்ல விதமாக வளருவாங்க அப்படின்றது இந்த சின்ன கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.